அடுத்து ஒன்பதாவது மத்தேயு. இந்த மத்தேயு ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு நபர். இயேசுவோட 12 சீசர்கள்ல 2 சீசர்கள் பாக்கியவான்கள். அப்பா மற்றவங்க பாக்கியவான்கள் இல்லையா? விஷயம் புரிஞ்சுக்கணும். அந்த 12 பேர்ல இயேசு 2 பேருக்கு தான் அவருடைய சுவிசேஷத்தை எழுதும்படி பாக்கியத்தை கொடுத்தார். யார் யாருன்னா யோவான், ரெண்டாவது மத்தேயு. ரெண்டாவது மத்தேயு வேதத்தில் எங்குமே பேசுனதாகவோ, சரிங்களா, பெரிய ஆர்குமெண்ட் பண்ணதாகவோ இல்லை. மத்தேயுனா கர்த்தரின் கொடை. இவர் டாக்ஸ் கலெக்டர். மத்தேயை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். இயேசுவோட பிரதான அப்போஸ்தலர்கள் 12 பேர்ல இயேசு 2 பேருக்கு தான் பாக்கியத்தை கொடுத்தார். தன்னுடைய வாழ்க்கை வரலாறு, சரித்திரத்தை திட்டமும் தெளிவும் அழகும் புரிவுமா எழுதுன்னு சொல்லிட்டு யோவானுக்கும் மத்தேயுக்கும் தான் இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்தார். இந்த மத்தேயு ஒரு படித்த நபர், ஒரு டாக்ஸ் கலெக்டர், ஆயக்காரன், அரசாங்க உத்தியோகஸ்தன். ஆயத்துறையிலே உத்தியோகத்திலே இருந்தவனை இயேசு அழைத்தார். உத்தியோகத்தை விட்டு எலிசா தன் சொத்து பத்துக்களை விட்டு வந்தது போல, ஆபிரகாம் பெரிய செல்வத்தை விட்டு வந்தது போல, ரூத் தன்னுடைய இனஜன பந்துக்களை விட்டு வந்தது போல கவர்மெண்ட் ஜாபை ரிசைன் பண்ணிட்டு வந்தவர் தான் இந்த மத்தேயு எனப்பட்ட லேவி. மத்தேயு எனப்பட்ட லேவின்னு சொல்றதுனால இவர் லேவி கோத்திரமா என்று அறுதிட்டு சொல்ல முடியாது, சரிங்களா? சிலர் இந்த மத்தேயுவை சின்ன யாக்கோபுடைய சகோதரனாக இருக்கலாம் என்று சொல்லுவாங்க. சின்ன யாக்கோபுடைய சகோதரனாக, தகப்பனுடைய பெயர் காரணமாக. இயேசுவுக்கு 12 சீசர்களில் 2 பேர் மட்டுமே இயேசுவின் சுவிசேஷத்தை எழுதும் பாக்கியம் பெற்றவர்கள். 1 யோவான், 2 மத்தேயு. முதலில் மத்தேயு சுவிசேஷம் தான் புதிய ஏற்பாட்டின் துவக்கமாக இருக்கிறது. மத்தேயு பாருங்க, அவர் பின்னாடி வராரு அப்போஸ்தலருடைய நாமத்தில். ஆனால் முன்னாடி அவருடைய எழுதின புஸ்தகம் வந்துருது பார். முன்னாடி அவர் எழுதின புஸ்தகம் மார்க்கு எழுதியிருந்தாலும் முதல்ல வர்ற புஸ்தகம் மத்தேயு புஸ்தகம். இதை நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம் சொல்கிறேன். முதலில் மத்தேயு சுவிசேஷத்தை எபிரேய பாஷையில தான் எழுதினார். எபிரேய பாஷையில தான் எழுதினார். பிறகு சின்ன யாக்கோபு தான் இந்த எபிரேய பாஷையில் உள்ள மத்தேயு புஸ்தகத்தை கிரேக்க பாஷையில மொழிபெயர்த்தாரு. கிரேக்க பாஷையில மொழிபெயர்த்தாரு. பழைய ஏற்பாட்டிலிருந்து சுமார் 128 மேற்கோள்களை எடுத்து மத்தேயு புஸ்தகத்தில் காட்டியிருக்கார். இவர் நியாயப்பிரமாணத்தை படித்து தேறியவன். நியாயப்பிரமாணத்தை படித்து தேறியவன். மத்தேயு புஸ்தகம் யூதர்களுக்கு எழுதப்பட்டது, மார்க்கு புஸ்தகம் ரோமருக்கு எழுதப்பட்டது, லூக்கா புஸ்தகம் கிரேக்கர்களுக்கு எழுதப்பட்டது, யோவான் புஸ்தகம் உலகத்துக்கு எழுதப்பட்டது, புறஜாதிகளுக்கு எழுதப்பட்டது. இந்த மத்தேயு புஸ்தகத்தை யூதர்களுக்கு எழுதணும்னா யூதர்களுடைய நியாயப்பிரமாணங்கள்ல கற்று தேர்ந்திருக்கணும், அவர்களுடைய வம்சவழி பட்டியெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? எல்லாம் சகலமும் தெரிஞ்சிருக்கணும். அது எல்லாம் தெரிந்து இருந்தவர் தான் இந்த மத்தேயு. தன்னை எப்பவுமே இயேசுவோடு இருக்கும்போது முதல்ல நான் போறேன் நான் போறேன்னு எப்பவுமே காட்டிக்க மாட்டார். அந்த இயேசு தனக்காக வரி கட்டுற விஷயத்துல கூட வரி கட்டுறதுல தேர்ந்தவர் இந்த மத்தேயு. ஏன்ட்ட கொடுங்க, வரி எப்படி குறைச்சு கட்டுறது, அதனால நான் போய் குறைச்சு கட்டுறேன் அப்படின்னா இந்த மத்தேயு முன்னாடி முன்னாடி போய் நிக்கல, சரிங்களா? இவருடைய காலம் வரும் வரைக்கும் இவர் பொறுத்திருந்தார். இவர் காலம் வந்த உடனே இவர் எழுதின புஸ்தகத்தை உலகமே தியானித்து கொண்டிருக்கிறது. மத்தேயு புஸ்தகம் புதிய ஏற்பாட்டின் முதல் புஸ்தகமாக மார்க் எழுதப்பட்டிருந்தாலும் மத்தேயு புஸ்தகத்தை உலகம் கொண்டாடுகிறத பார்க்கலாம். ஏன்னா யூதருக்கு ராஜாவாக சிங்கமாக அவர் மத்தேயு புஸ்தகத்தில் அழகா இயேசுவை வெளிப்படுத்தி காட்டியிருப்பார். 15 வருட காலங்கள் பர்தியாவிலும் எத்தியோப்பியாவிலும் ஊழியம் செய்தவர். கிபி 60ஆம் ஆண்டிலே ஈட்டியால் குத்தப்பட்டு கோடாரியால் வெட்டப்பட்டு இறந்தார். எத்தியோப்பியாவிலே கொலை செய்யப்பட்டார். எலிசாவை போல வந்தவன் தான் இந்த மத்தேயுன்னு பார்த்தோம் இல்லையா? எல்லா வேலையிலையும் விட்டுட்டு ஒரு பெரிய விருந்து செய்து தன்னுடைய நண்பர்களுக்கு இயேசுவை அறிமுகப்படுத்தியவன். பழைய ஏற்பாட்டிலிருந்து அநேக வசனங்களை எடுத்து மத்தேயு புஸ்தகத்தில் கையாண்டிருப்பாரு. யூதருக்காக சுவிசேஷம் எழுதப்பட்ட புஸ்தகம் இந்த புஸ்தகம், சரிங்களா? அந்த எபிரேய பாஷையில் எழுதினாலும் அநேக அரேமேய பாஷைகளை சேர்த்து எழுதியிருப்பாரு. நன்கு படித்தவர். வெறுக்கப்பட்ட ஆயக்காரர்களையும் இயேசு நேசித்தார். அந்த வெறுக்கப்பட்டவர்களையும் சில பேர் நல்லவர்கள் இருப்பாங்க. அதிலிருந்து தெரிந்தெடுத்தவர் தான் இந்த மத்தேயு.